கருவாடுலயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இது கருங்க கருங்கணிப்பார் மஸ்கே துண்டு மாதிரி இருக்கு.
அப்படியே முழு மீன் அப்படியே ஓடுங்க. கருங்கண்ணி பாரு.
சமைக்க டேஸ்ட் என்ன மாதிரி வேற லெவல்ல இருக்கு. தாளிச்சு போட்டு சாப்பிட்டோம்.
என்ன விலை இது?
இதே கருவாடு தான் தனிச்சதையா உப்பு ஒண்ணுமே போடாம திரியா பாருன்னு சொல்லி பரத்துறையில செய்யறாங்க.
இது வந்து உப்பு இருக்காதுண்ணே?
உப்பே இருக்காது. இது வந்து தாய்லாந்து தாய்லாந்து வந்து பேக் பண்ணியிருக்கு.
தாய்லாந்து தெரியா?
இது கொழும்பு நெத்தலி. இது சம்பல், வரையல், வெள்ளைக்கறி, சுண்டல் எல்லாத்துக்கும் பாவிக்கலாம். அடுத்த மட்டி கருவாடு ஒன்று இருக்கு.
மட்டி ஓ ஓ மட்டி தெரியும்.
கடல் சிப்பிக்கு இருந்து எடுப்பாங்க. இறால் ஒடியல், புழுக்கொடியல், கூனிறால், மட்டி கருவாடு
கிலோ வந்து எட்டாயிரம் ரூபாய் விற்கணும். கன
எட்டாயிரம் ரூபாய். நாங்க லாஸ்ட் பிரைஸ் வந்து இதை தான் புட்டு கருவாடுன்னு சொல்லுவாங்க.
மெயினா புட்டு. ஆ ஆ ஆ உப்பு வேணா.
மெயினா புட்டு கருவாடு. உப்பு குறைவு தான். இதெல்லாம் இந்த வயிற்று பகுதிக்கு குடலெல்லாம் கிழிச்சு போட்டு சமைச்சா அந்த மாதிரி இருக்கு.
ம்
பால்துறை தான் பத்திய கருவாடு, புள்ள பெத்தாக்கள்.
ஆ
இது உப்பு கருவாடுல கொழுப்பு இல்லாத இருக்கும்.
ஆ
அதான் கொழுப்பு கருவாடு இந்த கலர்ல இருக்கு.
ஆ
கூடுதலா விரும்புறாங்க வெளிநாட்டாக்கள். அஞ்சு எடுக்கிறவங்க அவங்க கால் கிலோ அரை கிலோன்னு சொல்லி அந்த கறி துவைக்கும் மீனை குடிஞ்சு கிழிச்சு போட்டு தலை தண்ணியில கழுவிட்டு காய கொடுத்தா இப்படி.
ஆ ஆ. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க யாழ்ப்பாணத்துல கே கே வீதியில் அமைந்துள்ள ஜெகதாஸ் கருவாட்டு வாங்கி வெளிநாட்டார்கள் வந்து நிறைய தரம் தேடி திரிய சாமான் வந்து கருவாடு கடை. இங்க பாத்தீங்கன்னா ஒரு நிறைய கருவாடை, கட்டா கருவாடு, திரியாப்பாறை, நெத்தலி, மாசி அப்படின்னு நிறைய கருவாடை வந்து செய்துட்டு இருக்கிறோம். அதோட பாத்தீங்கன்னா ஓன் ப்ரொடக்ட்ஸ், அதாவது எங்களுடைய ஓன் ப்ராடக்ட் நிறைய தயாரிப்புகள் இருக்கு. இங்க உள்ள கருவாடு என்ன விலை, இங்க சொந்தமாக என்ன ஓன் ப்ராடக்ட் செய்யணும் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணுக்கு. வணக்கம் தம்பி, பேர் என்ன? வேலை வந்த கடை இருக்கு.
இந்த கடையா எனக்கு ஒரு பன்னெண்டு
நீங்களும் நான் ஒர்க் பண்றீங்க.
நான் இப்போ ஒரு ஒன்றரை
நம்மளா கருவாடுல நல்ல விலை உள்ள கருவாடு இருக்கு.
கிலோ ஒன்றுன்னு சொன்னா கட்டா பேரை சிரியா பேரைன்னு சொல்லி போட்டாங்க. அதுதான் ரொம்ப இல்லை.
என்ன விலை உங்க?
அது வந்து கிலோ இருபதாயிரம் ரூபாய் வரும்.
அவங்க பாப்போம். இது வந்து திரியா பாரு என்ன இதுக்கு வந்து நான் இந்த ஆ ஆ சரி.
முள் எல்லாம் எடுத்திருக்கு. இந்த வயிற்று பகுதிக்கு இருக்கிற இந்த ஒரே ஒரு இந்த நீர்த்த முள் இருக்குல்ல, அது மட்டும்தான் இருக்கு.
ஓ அது ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி வேற எதுவுமே இருக்காது. எல்லாம் கழிக்கிற சாமான் எல்லாம் கழிச்சிருக்கு. இதே கருவாடு தான்.
இது கட்டா பாரு தானே?
இதே கருவாடு தான் தனிச்சதையா உப்பு ஒண்ணுமே போடாம திரியா பாருன்னு சொல்லி பருத்துறையில செய்யறாங்க.
இது வந்து உப்பு இருக்காதுண்ணே?
உப்பே இருக்காது.
ஆ ரைட். எங்க யாழ்ப்பாணத்தை பத்துல வந்து வருது.
யாழ்ப்பாணத்துல பருத்துறையில இருந்து எடுத்துன்னு வரணும்.
ஆ ஆ ஆ ஆ ரைட் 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 ரைட்.
அங்க மட்டும் தான் செய்யறாங்க. பட்டரை கருவாடுன்னு அது
ஓ ஓ ஆ ஆ இது வந்து எவ்வளோ சொல்றீங்க கிலோ வரும்? எவ்வளோ வரும் கிலோவுக்கு ஒன்று ரூபா.
கிலோ வந்து இருபதாயிரம்.
ஏன் அப்படி பெருமை?
இதே அங்க பத்து ரூபாயில பாடிக்கு போய் எடுக்கிறவங்க சொன்னா இருபத்தி ஐயாயிரம் குறைய கொடுக்க மாட்டாங்க. கடை உப்பு போடுறது இல்லை.
என்னதுக்காண்டி இதுக்கு அப்படி பெருமை வருது? ஆ
உப்பு போடாத எல்லா கருவாடுமே விலை தான். இது முக்கியமா பத்தியத்தை உள்ள பேத்தாதான் வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
வெத்தக்கார கூட சாப்பிட்ற கூட
கட்டா பாறை வந்து மீன் தான் பேர். அதான் என்ன பிரியா பாறைன்னு பேர் அதுக்காண்டி பிரியா பாறை.
அதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
தெரியாம தான் சொல்றாங்க. அவங்க வந்து வச்சது அவங்க தான் கேட்டாங்க.
இது அதே இதுதான், அதே கட்டா பாறை. இது
அதே கட்டாப்பாறை தான் இது. இதுல கடற்தண்ணி சேர்ந்த உப்போடான் இருக்கு.
ஆ கடல் வேறு உப்பு ஆட் ஆட் பண்றீங்களா?
எக்ஸ்ட்ரா உப்பு ஆட் பண்றேன் இல்ல, மீனை குடிஞ்சு கிழிச்சு போட்டு களை தண்ணியில கழுவிட்டு காய கொடுத்தா இப்படி உப்பு போட்ட கருவாடு இருக்கு.
ஆ ஆ ஆ
அது அங்கால பார்ப்போம்.
இதுக்கு இதுக்கு முள் இருக்குமா?
இதுக்கு முள் இருக்கும், முள் இருக்கும், தலை இருக்காது.
ஆ ஆ ஆ
கடல் தண்ணி சேர்ந்த உப்போட மட்டும்தான் இருக்கும்.
ஆ
எக்ஸ்ட்ரா உப்பு ஆட் பண்ண மாட்டாங்க இதுக்கு. இதுவும் லைட்டான உப்பு, இதுவும் உங்களுக்கு எடுக்கலாம் நம்பி.
ஆ. இதே எவ்வளோ கொஞ்சம் விலை கூட அதை விட எவ்வளோ வருது?
இது இது கொஞ்சம் விலை கூட. இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படி விற்கிறாங்க. நாங்க உங்களுக்கு விலை கழிச்சு போட்டு தரலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கடைசி லாஸ்ட் ப்ரைஸ் போட்டு தரோம்.
சரி சரி. பாருங்க எவ்வளவு கட்டா பாறை கருவாடு இருக்குது பாருங்க. கூடுதலா இந்த கருவாடுல யார் திரும்பி வேண்டுணும்?
இந்த கருவாடு கூடுதலா விரும்பி பண்றார்கள் வெளிநாட்டாக்கள், தமிழ் ஆட்களே வெளிநாட்டுல இருக்காங்க.
நீங்களா?
அவங்க இங்க இருந்து இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்து இருந்தாங்க எனக்கு பிள்ளையிலே ஓட செய்றாங்க. அவங்கள அங்க இருந்து ஓடர் எடுத்து செய்றாங்க.
ஆ
நான் கூடுதலா விரும்புறாங்க வெளிநாட்டாக்கள். இங்க எடுக்கிறவங்க அவங்க கால் கிலோ அரை கிலோன்னு சொல்லி அந்த கறி தேவைக்கு மட்டும் எடுப்பாங்க.
சரி.
தொகையா எடுக்கிறோம்னு சொன்னா வெளிநாட்டாக்கள்.
என்ன எங்கட யாழ்ப்பாணம் அந்த குடாநாடு தானே, மூணு பக்கம் கடல் இருந்தபடியா நாங்க அந்த நாடே மீன் பண்ற கூட, அதனால எங்கட ஆக்கள் பண்ற கூட கூட வெளிநாடு சிங்கள ஆக்கள் வந்தா கூட இங்க மீன் பண்ற
ம் ம் சிங்களாக்கள் வந்தா பழைய பம்புளி அந்த கருவாடு பண்றது.
அவன் வேற கருவாடு கரெக்ட்.
அவையில் அவையில் வேற ஐட்டம், அவையில் தலை பஸ் அப்படின்னு வேற ஐட்டம்.
சரி, அதையும் பார்ப்போம். இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா போடுவீங்க சரி.
லாஸ்ட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா போடலாம்.
சரி.
அதே உப்பு கருவாடு இருக்கு, அது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. அதே பாப்போமா?
ஆ இதுல ஆ அது பார்ப்போம். ஏன் அப்படி?
இது உப்பு கருவாடுல இது கொஞ்சம் கொழுப்பு கருவாடு. இது உப்பு கருவாடுல கொழுப்பு இல்லாத இருக்கும்.
ஆ
அதான் இந்த கொழுப்பு கருவாடு இந்த கலர்ல இருக்கு.
ஆ இது இது குழப்பில்ல வெள்ளையா இருக்கு பாருங்க. இது இதுக்கு என்ன இருக்குது?
இதே அதே கட்டா பேர் தான் ஆயிரத்தி அஞ்சூறு விலை கூட நல்லா குறைவு.
பத்தா? ஆ விலை கூட.
என்ன சொன்னா உப்பு உப்பு கூடுதலா போடுறதால உப்பு போட்டா கருவாடுல வெயிட் ஏறி, ஒரு கிலோ கருவாடு ரெண்டு கிலோ உப்பு போட்டு வெயிட் ஏறு.
அது எவ்வளோ? அது ஆ சரி சரி. ஆ
அதனால கருவாடு விலை குறைஞ்சு இந்த கருவாடு. இதுலயே உப்பு குறைஞ்சதுலே கொழுப்பு இல்லாத கட்டா சொக்கலை கலர் தான் இருக்கும். கொழுப்பு கட்டா இந்த கலர்லாம் இருக்கு. இது இப்படி சொக்கலை கலர்ல இருந்தா உப்பு கொழுப்பும் உப்பும் கூட.
ஆ சரி.
சரியா? இப்படி கலர்ல இருக்கு. முதல் நிறத்துல இருக்குங்க. இது உப்பு குறைஞ்ச இந்த கலர்ல இருக்கு. உப்பு குறைஞ்ச இந்த கலர்ல இருக்கும். உப்பு கூடன்னு சொன்னா இப்படி கடும் வெள்ளையா இருக்கும். சரி, அதே கொழுப்பு கட்டா இப்படி இருக்கு.
சரி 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 சரி
கருவாடுலயே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இது கருங்க கருங்கணிப்பாரு
சரி. அப்படியே முழு மீன் அப்படியே போடுங்க. நான் கருங்கண்ணி பாரு. ஆ
பத்திய தேவைக்கு தான் கூட இருக்கு.
சரி சரி.
இது கருங்கணிப்பாரின்னு தான் சொல்லுவாங்க. இப்படிதான் மீன் இருக்கு. உயிரோட இருக்கு இப்படிதான் இருக்கு. அதாவது கிழிச்சு
வச்சு இதெல்லாம் முள்ளெல்லாம் எடுத்துட்டு.
இதுக்கு முள் எடுக்க மாட்டாங்க. இதுக்கு தலையும் முள்ள ருசி கூட.
ஆ ஆ
பால் சொதியலுக்கு வச்சு சாப்பிடுவாங்க கூடுதலா.
ஆ
இதுதான் இருக்கு. இதுவும் உப்பு குறைஞ்சபடியா தான் இப்படி இருக்குது.
சரி சரி.
சரியா? இதுலயே உப்பு கூடினா இப்படி இருக்கு. இதான் இருக்கு. இதுல பாதி தான் கிடக்கு. இந்த ஸ்டொக் முடிஞ்சுது.
ஆ ஆ
உப்பு கூடின்னு சொன்னா இப்படி பயங்கர வெள்ளையா இருக்கு.
ஆ இது
அவ்வளோத்துக்கு கருவாடு சொக்லை கலர்ல இருக்கு. அவ்வளோத்துக்கு உப்பு.
இது இது நீங்க எங்களுக்கு கேட்குற அளவுக்கு என்ன வெட்டி தரீங்க? ஆ
ஆக சொக்லை கலர்லயும் எடுக்கக்கூடாது. சொக்லை கலர்ல இருந்து உப்பு குறைவுன்னு சொல்லி சொக்லை கலர்ல எடுத்தீங்களா இருந்தா இப்படி கொழுப்பு கட்டா அப்படியே காட்டி தந்து விட்டுருவாங்க.
சரி.
சரியா?
ஆ ஆ
சொக்லை கலர்னு சொன்னா அப்படி ஒரு கணக்கான கலர்ல இருக்கும்.
சரி.
கொழுப்பு இதுல வடிஞ்சிருக்கிறது.
ஆ சரி சரி.
அப்படி வடியாம கொள்ளாம இருக்கிறது. இதான் உப்பு குறைஞ்சது, இது கொழுப்பு கட்டு. அதான் வித்தியாசம்.
இப்ப இந்த கட்டா பாறையிலேயே நாங்க எப்படி ஒரிஜினல் தெரிஞ்சிருக்கிறது? ஒரிஜினலா கிடைக்காம எப்படி தெரிஞ்சிருக்கிறது?
ஒரிஜினலான்னு சொன்னா கடைக்காரர் சில பேர் கரெக்டா கருவாடுகளை பற்றி விஷயம் தெரியாதவர்கள் வந்தா கடைக்காரர் சொல்றதா எடுக்கணும் வேணும். அவைய பார்த்து எடுக்கிறன்றது சாத்தியக்கூறு இல்லை. அந்த கடைக்காரர் நேர்மையா கொடுக்கணும்னு சொன்னா தான் அவைகளுக்கு நல்ல சாமான் கொடுக்கலாம், தரமான சாமான். விஷயம் தெரிஞ்சாக்களுக்கு அவைய பார்த்து எடுப்பேன். விஷயம் தெரியாதாக்களுக்கு நாங்க கொடுக்குறோம் சாமான் சரியா. அவைகள் விஷயம் தெரியாத அதை அவங்கள பார்த்து அது உண்மையா நல்ல கட்டா பார்த்து எடுக்கணும்னு சொன்னா கருவாடை பார்க்க விளங்கணும். சில பேருக்கு இந்த கிழிச்சிருக்க அந்த கருவாடு சிதையாம கொள்ளாம நீட்டா இருந்தா உயிர் மீன்ல போட்ட கருவாடு. இதை பிச்சு பாருங்க, நீங்க பிச்சு காட்டு பிச்சு பாருங்க.
பாருங்க. ம் ரியா.
ஏன்னு சொன்னா இது உயிர் மீன்ல போட்ட கருவாடு.
ம் ம்
அதான் வித்யா, உயிர் மீன் செத்த மீன் நாரல் மீன்ல போட்ட கருவாட்டை நீங்க வேண்டி சுடுநீல கழுவினா இப்ப நான் பிக்கைக்கு இப்படி ஒரு அந்த பவுடர் ஆகுதுன்றேக்க சுடுநீர் கழுவினா என்ன செய்யும்?
ம் எல்லாம் பிஞ்சு கலை கரைஞ்ச போய் ம் ம்.
கூழ்லாம் காய்ச்சும். அதான் விஷயம். அந்த விஷயம் தெரிஞ்சாக்களோட வந்து வேணா அவன் நல்ல சாமான் வாங்கிட்டு வேணும். இல்லாட்டி கடைக்காரர் சொல்ற சாமான் ஒன்றரை வருஷம் நம்மள வச்சு பாவிக்கலாம்.
வேணா ஒன்றரை கொஞ்சம் பாருங்களா அப்படியே. சரி.
அதே டீசல்ல வச்சு பாய்ச்சது நல்ல கருவாடு.
ஆ
வெளியில வச்சா பூஞ்சியம் போயிடும். அந்த கிளைமேட்டுகள் இங்க மாதிரியே மழை வெயில் குளிர் அது மாறி மாறி வர்ற கிளைமேட் தான். அப்ப குளிர் காலத்துக்கு கத்தி, அப்ப அதே வெயில் காலத்துக்கு ஆகிற அப்ப இந்த பூஞ்சி தக்கு பிடிச்சி போயிடும். இந்த பிரச்சனை.
இதோட வந்து உங்கள்கிட்ட கொடுத்தா சிங்கள மக்கள் வரணும் வந்து அவங்க எந்த கருவாடு நீங்க வேண்டும்?
ஆஹ் அவையில் வந்து இந்த கெளுரு
கெழுறு எங்கடாக்க கழுது மனம் வந்து விரும்புற இல்ல அவர் அதுதான் விரும்பு.
கெளுத்து மீன் கெளுத்து மீன் கெளுரு அந்த பால் மனம் வெடல் மனம்னு சொல்றவங்க அதால விரும்புற இல்லை பெருசா.
ஓ ஓ
ஆனா சில பேர் அதுவும் விரும்ப ஊராங்க, சில பேர் விரும்புறேன்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
கெளுரு தனிச்சதையா கிடக்குது, தலையும் இல்லாம முள்ளும் இல்லாம. அடுத்து அவையில் பலையான்னு சொல்லி ஒண்ணு விரும்புவேன்னா வேற இதெல்லாம் அவங்க கூடுதலா விரும்புறாங்க.
ஆ இதான் பழையாங்கோ.
இது பலையா இல்ல, இது வண்ணா கட்டான்னு சொல்லுவாங்க.
ஆ வண்ணா கண்டா.
அது அவங்க அதுதான் விரும்புற கூட வண்ணா கட்டா வளையா.
ஆ ஆ
அந்த திருக்க கருவாடும் இருக்குது.
ஆ திருக்க கருவாடு.
வரையல் சுண்டல் எல்லாரும் சாப்பிடுறது.
ஆ ஆ
புள்ள பெத்தா சா சா விரும்பி சாப்பிடுற அது பால் சுறா.
அதான். ஆ பால் சுறாங்க.
பால் சுறா இந்த திருக்க கருவாடு.
ரைட் ரைட் ஓகே ஓகே.
இதெல்லாம் சிங்களாக்கள் கூட விரும்புறது.
திருக்கை
நம்ம தமிழாக்களும் வரையல் சுண்டல்களுக்கு விரும்புற வேணும்.
திருக்க வராங்க கேட்காரு.
ஆஹ் அது கருவாட்டுக்கு என்னன்னு ருசி கூட.
ம் ம் ம்
அதனால திருக்க தமிழாக்கள் கூட விரும்பி சாப்பிடுறதா. இந்த இருக்கு பால் சுறா. இதுதான் பத்திய கருவாடு. புள்ள பெத்தாக்கள் அவங்களுக்கு கொடுக்குறது கூடுதலா
ஆ ஆ ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா பிள்ளை பற்றி தாய்மார் கொடுக்குறது பால் சுறா என்ன?
பால் சுறா.
இது என்ன மாதிரி என்ன விலை இது?
பால் சுறா வந்து கிலோ மூவாயிரம் ரூபா விற்கிறது.
ஆ
நாங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டு கொடுக்குறோம். இது வந்து தனிச்சதை, முள் எதுவுமே இருக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இதுவும் தனிச்சதையா தான்
ஆ
உப்பு தான்.
சூப்பரா.
ஏன்னு சொன்னா பால் சுறா கொஞ்சம் கெட்டு போகிற சாமான், அதனால கொஞ்சம் கூடுதலாக உப்பு போட்டால் தான் கனகாலத்துக்கு வச்சிருக்கலாம்.
ம்
அதனால உப்பு போட்டு செய்யறது, நல்ல உப்பு போட்டு செய்யறது.
ம் நல்லா உப்பு அதெல்லாம் பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா
ஆனால் அது சுடுதண்ணில் கழுவினா அதில் அடுபடும்.
ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா இப்போ உப்புண்ட விலையை வந்து முந்நூறுவாய் போயிட்டுது.
ஓ
இதுக்கு அடுத்து உங்கள்கிட்ட மூவாயிரம் தேவைப்படுது.
தலபத்த தனி இருக்குது. அதுவும் கொஞ்சம் ஓட்டம் கூட இப்ப தலப்பத்து கருவாடுன்னு சொல்லுவாங்க.
தலபத் தலபத்து என்ன இது?
அது
பாக்கி அந்த பனசுமாய் கிடக்கு.
ம் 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 பெட்டிக்கு இந்த பணம் இருக்க மாதிரி இருக்கானே.
நல்ல எப்படி இருக்கும், தனிச்சதையா போட்டிருப்பாங்க.
ம் ம் ஓ நல்ல இதாக இருக்கு பார்க்கவே. ம்
மஸ்கே துண்டு மாதிரி இருக்கு,
சமைக்க டேஸ்ட் என்ன மாதிரி சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
வேற லெவலில் இருக்கு. ஓ நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
தலபத் இது கூட தான் சிங்களா கலர் வேண்டது.
சிங்களாக்கள் கூட விரும்புறது, ஆனால் இப்போ தமிழாக்கள் கூட சாப்பிட்றவங்க.
ம் ஆ இந்த டேஸ்ட் பிடி ஆகலை.
இப்போ நாங்கள் இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டுனாங்க, அதுக்கு பிறகு இது கொஞ்சம் ஓட்டம் கூட.
ஆ ஆ
இது இப்படியும் இருக்குது. இது தோலெல்லாம் முறித்து தனிச்சதையாக கிடக்கு.
ம்
இது தோலோடையும் இருக்குது இந்த ஐட்டம். இது தோலோடு இருக்குது, சரியா?
ம் ம் இதான் அந்த இறால் ஆகுமா?
இது தோல் இல்லாமல்.
இறால் கருவாடு பார்த்தீங்கன்னா இறால் கருவாடு இருக்கீங்க.
ஆ சரி. இது இப்போ மூணு நாளுக்கு முதல் காய போட்டுறா. மூணு நாளுக்கு முதல் எடுத்து அவிச்சு காய போட்டு நேற்றையோட காய்ச்சல் முடிஞ்சுது ஃபுல்லாக.
ஆ ஆ இது அந்த பெரிய இறால் என்ன சொல்லுவாங்க, களங்கட்டி இறாலோ அந்த இறால போடுறதா?
ஆ டைகர் இல்லை இல்லை, இது சின்ன நடு சைஸ், பெரிய சைஸ் இருக்கு.
ஆ ஆ
சாப்பிட்டு பாருங்க உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி இருக்கு உப்பு?
ம் நல்லா உப்பு ஒன்றுமே இல்லையே.
நாங்கள் தான் அவிச்சு செய்யறாங்க.
ஆ ஆ
பஜாருக்கு ஒத்துழைமை செய்யல, நாங்கள் மட்டும்தான் அவிச்சு காய போட்டு எடுக்கிறாங்க. ரெண்டு கடை இருக்கு, அங்கே அவிக்கிறதுக்கு இடம் இருக்குது, காய போடுறதுக்கு மங்கான இடம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அது அங்கே பன்னெண்டு கடைக்கு பன்னெண்டு கடையிலையும் இந்த அவிச்சு காய போடுறதுக்கு இடம் இருக்குது.
நம்ம இந்த காட்டுங்க நல்லா பாருங்க எப்படி சொல்லி.
எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
ஆ ஆ உங்களை வேணா இருக்கு. இது அந்த பையன் இறால் கலங்கட்டாளா?
இது வந்து பெரிய இறால், டைகர் இறாலுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது அடித்த விலையில எல்லாம் குறைச்சி தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ம் ம்
ஏன் சார் நாங்களே அவிச்சு விற்கிற வழியாக எங்களுக்கு அந்த சின்ன லாபம் கிடைச்சாலும் காணும் வந்து நல்ல உலகத்துக்கு கடைசி விலை கொடுக்கலாம், அவ்வளோத்துக்கு கொடுக்குறோம்.
இதெல்லாம் சும்மா இவன்ட புட்டு சாப்பிடலாம் போல, நல்லா இருக்கு.
ஒரு எண்ணெயில ஒரு தாளிச்சு போட்டு சாப்பிட்டோம்.
என்ன விலை இது?
இது வந்து கிலோ வந்து இந்த இறால் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ம் ஏண்டா நம்மளா இறாலே ரெண்டாயிரம் ரூபா.
நாலு இப்போ இறாலும் விலை, கனவாலும் விலை, உப்பும் விலை, எல்லாம் விலை கூடினபடியே நாங்கள் எல்லாம் லிமிட்டான ப்ரைஸ் தான் போட்டு கொடுக்குறோம்.
ம் ஓ ஓ ஆ ஆ
இதெல்லாம் அவங்கள பார்க்க போனீங்கன்னு சொன்னா எடுத்து விற்கிறாங்க தானே, அவங்கெல்லாம் கடும் விலை.
ஆ ஆ
எங்கதான் தேடி வர்றவங்க எல்லாரும்.
ஆ
இதெல்லாம்
நம்மளா கூடுதலா இங்க வெளிநாட்டுல இருந்து வாராங்க, இறால்லாம் வந்து பொரிச்சு ஓட்டி போட கூட நம்மளா இங்க இருந்து இங்க இருந்து அனுப்பிங்களா கேட்டாங்களுக்கு காசு அனுப்பிட்டா அனுப்ப இருக்குமா?
அந்த நீங்க டிக்டாக்ல வீடியோ பார்த்தோன்னு சொன்னீங்களே, அதை பார்த்து ஒரு நாள் தான் சாமான் இருக்கும்.
ஆமாம்.
ரெண்டு கூட சாமான் பில் ஒன்று போட்டுருக்கோம்.
ஆ ஆ எங்களோட தேசிய உணவு புட்டு. அந்த புட்டோட சாப்பிட்றதுக்கு நெத்தலி இருந்தா வேற லெவலா இருக்கும். அந்த நெத்தலியில் நிறைய விதமா ஒரு பாக்ஸ் இருக்க உண்டா பார்ப்போம். இது என்ன நெத்தலி?
இது என்னது? ஈரான், ஈரான் தாய்லாந்து, தாய்லாந்து.
இ ஆ தாய்லாந்து கருவா நெத்தலி. ஆ ஆ இது என்ன என்ன விலை இது?
இது எண்ணூறு ரூபா கிலோ.
எண்ணூறுரூவா கிலோ வந்து எண்ணூறுரூவா.
எண்ணூறு. இது ஆயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபாயில வித்தது, இப்போ விலை குறைஞ்சிட்டு எண்ணூறுரூவாய் போகுது.
ஆ ஆ அடுத்து
ஊர் நெத்தலியல் வரத்து குறை கூடினா இம்போர்ட் நெத்தலி விலை குறையும். ஊர் நெத்தலி வர்றது குறைஞ்சதா இருந்தா இம்போர்ட் நெத்தலி எகிறிடும், விலை கூடி.
ரைட் ரைட் ஆ ரைட் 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 ஆ ஈரான்.
இது ஈரான்.
எல்லாம் பழப்பு நெத்தலி தானே, மேக்ஸ் போட்டு வளர்க்குறதா.
ம். அட எங்களை கடலில் ஓடிக்கிறேன்.
எங்க நெத்தலி கடல்ல ஓடிக்கிற நெத்தலி வந்துன்னா விலையே இல்லை. அது அது அப்படி இருக்கு, எப்படி இருக்கா ஒரு காலம் இங்கே
ஆ ஆ ஆ ஆ
ஊர் நெத்தலி வந்து தொகையாக கிடைக்காது.
ஆ இதான் உங்க.
இந்த இருக்கு பாருங்க, இதான் இதான் ஒரிஜினல் ஊர் நெத்தலி.
ஆ ஆ
ஊர் நெத்தலிக்கா மங்கு கருவாடு சூடை அது இதெல்லாம் கண்ட கலசரி எல்லாமே இந்த இதெல்லாம் எல்லாம் கலந்தது.
ஆ ஆ எல்லாம் வேணா. இது மாதிரி உப்பு இருக்காதோ?
இது உப்பு குறைவு தான்.
உப்பு வேணா.
இதெல்லாம் இந்த வயிற்று பகுதிக்கு குடலெல்லாம் கிழிச்சு போட்டு சமைச்சா அந்த மாதிரி இருக்கு.
ம் ம்
அதே இம்போர்ட் நெத்தலி அது சமைச்சிங்களா இருந்தால் விலை குறைவாக இருக்கும். ஆனால் என்ன தரம், அந்த கச்சல் தன்மை என்ன வளர்க்குற நெத்தலி.
ம்
இங்கே இங்கே ஆளுகள் வளர்க்குறாங்க தெரியுமா மன்னார்ல, அதே மாதிரி தான் அங்கே நெத்தலியில் வளர்க்குறது.
பண்ணு ஓ பண்ணு. ம் ம் ம்
எங்களோட ஊர் நெத்தலி வந்து கிலோன்னு ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ரெண்டு ரைட்.
தலையோடு தலை உடைஞ்சது என்ன விலை போகுது பாருங்க.
தலையோட நாலாயிரத்தி இருநூறுவா. இது தலையோட ஒன்றுமே கழுவி இல்லை, இப்படியே வேண்டி ஒரு புட்டுக்கு வந்து சும்மா அந்த வெங்காயம் பொரிச்சு நெத்தலியும் இதாக வதக்கி சாப்பிட மேலே வேறு லெவலில் தான் இருக்கும்.
அப்படியே வந்து சமைக்கிறேன். நாலாயிரத்தி இருநூறுவா. நாங்கள் நாலாயிரம் ரூபா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கடைச்சி போட்டு கொடுக்குறோம்.
ரைட்டு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு இம்போர்ட் நெத்தலி தலை உடைச்சது இருக்கு.
ஆ ஆ
நெத்தலி என்ற ருசியோட சாப்பிடலாம்.
ஆ சரி, இதில் நாங்கள் தாய்லாந்து ஈரான் பார்த்துட்டோம். இது என்ன அடுத்தது?
அதுவும் தாய்லாந்து தான். அது வேற தாய்லாந்துலேயே அது கொஞ்சம் சின்ன, இது கொஞ்சம் பெருசு.
ரைட் ரைட் ஆ ரைட்.
ஈரான்ல இது கடைசியா வந்தது.
அடுத்த அடுத்தது சூடியா தொண்டை.
தொண்டங்கருவாடு பருத்துறையில கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன்.
ஆமாம்.
தொண்டங்கருவாடு, புட்டு கருவாடுன்னா இதைத்தான் புட்டு கருவாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ மெயினா புட்டு. ஆ ஆ ஆ
மெயினா புட்டு கருவாடுன்றது. இதை பற்றி கூட டிக்டாக்ல ஒரு வீடியோ வந்து போட்டுருக்கோம்.
ரைட் ரைட். இது என்ன விலை?
இதாவது சூட மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
சூடை இப்படி இப்படி இருக்கும்.
ம்
இதை இப்படி கிழிச்சு போட்டால் தொண்டன்.
ரைட் ரைட்
சரியா? சூடை வேறு தொண்டன் வேறு. இதை கிழிச்சு போட்டு உப்பு போடாமலுக்கு இப்படி அடிக்கடி காயப்படுவாங்க ஒன்று ஒன்றா.
சரி சரியா.
இது கிலோ வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பருத்துறையில எண்ணு கணக்கெல்லாம் கொடுக்குறாங்க, கிலோ கணக்குல இல்லை. நாங்கள் கடையண்டபடியாக எண்ணி கொடுக்குறோம், கிலோ கணக்கில் கொடுக்குறோம்.
ஆ க ஆ
பருத்துறையில சோடி இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா போகுது.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
கிலோ கணக்கெல்லாம் இல்லை, எண்ணு கணக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
இதை விட வேறு நகர்வாடு இருக்கு மாதிரி
அடுத்து இறால் இருக்கு, கனவா இருக்குது, கூனி இறால் இருக்குது.
கோழி காடா?
ஓ இந்த இருக்கு கனவா.
ஆ கனவா கருவாடு பாருங்க.
ம் கனவாவும் தோலெல்லாம் முறிச்சு உப்பு தண்ணி உப்பு தண்ணியில லைட்டாக கழுவி போட்டு வடிவாக காய போட்டுருக்கு.
எல்லா இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து எட்டாயிரம் ரூபா விற்கணும். கனவ
எட்டாயிரம் ரூபா. நாங்கள் லாஸ்ட் ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு கொடுப்போம்.
ரைட் ரைட். ஆ பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டுருக்கணும் மேம். பாருங்க, நல்ல ஒரு கனவா கருவாடு பார்த்தீங்கன்னா மீனில் இறாலில் கனவா இல்லைன்னு சொல்லி எல்லாத்துலேயுமே இங்கே கருவாடு கிடைச்சி ஒன்று இருக்கு.
அடுத்த இறால் கருவாடுலேயே சின்ன சைஸ் ஒன்று இருக்குது.
ரைட் ரைட் ஆ
நல்லா சின்ன சைஸ், அதில் நல்ல சிவப்பு கலர்ல போடுவோம். இதே டை போடாத ஐட்டம்.
ஆ ஆ இதெல்லாமே உங்கள்கிட்ட நீங்களே ஓனாக எடுத்துறீங்க ஜெகதாஸ் ப்ராடக்ட்ஸ்.
ம் ஓ இல்லை, நாங்கள் தான் வச்சு காய போடுறது.
ஆ ஆ அதான் அந்த நல்லா இருக்கு சாப்பிடவே. ரைட்.
அடுத்து தான். அடுத்த இறால் கருவாடுலயே கோது உடைச்சும் வச்சுக்கிறோம்.
ஆ கோவிடச்சே இருக்கு. அப்படியே ஒன்று போய் சாப்பிட வேற லெவலில் ஆகும்.
அப்படியே ஒன்று இருக்க சுடுநீர்ல அலசி போட்டு அப்படியே வெங்காயம் மிளகா போட்டு தாளிக்காம பொரிக்க கறி வைக்க டெவல் போட சிக்கன் டெவல்கள் போட்டு சாப்பிடுவாங்க.
ஆ வேற லெவலாக இருக்கு.
அதே மாதிரி இறால் டெவல் ஒன்று போட்டாட்டிக்கு அந்த மாதிரி இருக்கு.
ரைட் ரைட்டு. ம் ம் இதெல்லாம் உப்பு தமிழ் இருக்கா என்ன?
இதுலயும் இறால் சாப்பிடுவோம். அதே இறால் தான், அதே செய்முறைகள் தான்.
அது அந்த மாதிரி ரைட்டு, அதே தான். சரி சரி. ஆ நம்மள இது வந்து எவ்வளோ ஒன் இயருக்கு இருக்கு வேணா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினெட்டு நாள் அடிச்சிக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி
பேக்கிங்ல போடுற எல்லாமே ஒரு வருஷ டேட்டுக்கு மேலே அடிக்க இயலாது.
ஆ ஆ அது கூட பாய்க்கும்.
அதனால ஒரு வருஷ டேட் அடிச்சிருக்கு. நீங்க டீப் ஃப்ரிட்ஜில் வச்சு பாய்ப்பீங்களா இருந்தா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கிட்ட கருவாடு வச்சு பாவிக்கலாம்.
சரி. இது என்ன தூள் இருக்கு?
இது கூனிறால்
ஆ ஆ
இறால்லையே கடைசி சைஸ் இதுதான்.
சரி சரி.
இது இந்த குஞ்சு தான் வளர்ந்த பெரிய இறாலா வர்றது. இது இறால் சம்பல், வரையல், வெள்ளைக்கறியல், சுண்டல்கள் எல்லாத்துக்கும் போடலாம்.
ஆ
ஒம்லேட் போடைக்க, ரைஸுகள், கொத்துகள் எல்லா ஐட்டத்துக்கும் பாய்க்கலாம்.
ஆ
ஹோட்டல் வழியெல்லாம் இதான் பாய்க்கிறாங்க.
சரி சரி. அந்த இதுக்கு போடுவாங்க, நான் ரைஸுக்கெல்லாம் போட்டு தரேன்.
ஆ அதுக்கு போடுற இது இது எல்லாம்.
ரைட்டு, ஓகே. உங்களோட ஓன் ப்ராடக்டா?
ஓ
உங்களோட ஜெயதாஸ் இந்த லோகோ போட்டுக்கண்ணே.
ம்
இது இதுல என்ன ஐட்டங்கள் இருக்கு? இறால் இருக்கு, வேற என்ன?
இதுல இறால்ல ரெண்டு சைஸ் இருக்கு.
ஆ ஆ
நல்ல சின்ன சைஸ் வந்து, பெரிய சைஸ் ரெண்டு சைஸ்.
இது வந்து கா கிலோண்ணே. கா கிலோ என்ன விலை?
ம் கால் கிலோ வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா, ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா போட்டு. சரி சரி.
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா. இறாலே ரெண்டு சைஸ். மற்ற அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா
இந்த இந்த எப்படி இப்படி இதில் என்னென்ன ஐட்டம் செய்றீங்க நீங்க? இறால், நெத்தலி.
இதுல இறால் ஒடியல், புழுக்கொடியல், கூனிறால், மட்டி கருவாடு, கறித்தூள், பொடியல்மா, புதுப்பொடியல்மா, மா கடலம்.
சரி, ஒன்று பார்ப்பேன்.
இது வந்து இப்ப செய்து அடிச்சிருக்கிறோம். ஏன்னா லேபிள் வரையில அடிக்கிறதுக்கு சின்ன சின்ன நெத்தலி வந்து நல்ல பொடி சைஸ் குட்டி குட்டி நெத்தலி.
அல்ல பார்க்க நல்லா கலர் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கு பார்க்க. ரைட்டு, குட்டினது தானே? ம் ம் ம்
இது வந்து நெத்தலி சம்பல் போடுவாங்க தெரியுமா? இந்த இறால் சம்பல், மாசி சம்பல் எல்லாம் இருக்கு தெரியுமா?
ஆமாம். ஆ
அதே அதே இதுல இந்த நெத்தலி சம்பல்னு சொல்லி போடலாம். அந்த நெத்தலி இந்த ஒரு மந்த்
ஆ ஆ ஆ
டின்ல அடிச்சிருக்கிறோம். லெவல் வரணும் வந்ததுக்கு அப்புறம் அடிச்சு
எங்களோட குட்டி நெத்தலின்னு சொல்லி பார்க்க நல்லா வெள்ளை இதாக நல்லா இருக்கு பார்க்க.
இதுல உப்பும் குறைவா இருக்கும். இந்த நெத்தில கயிறு தன்மை எதுவுமே இருக்காது. அப்படியே தலையோடயே ஒரு சுடையில அலசி போட்டு அந்த வெங்காயம் மிளகா போட்டு தாளிச்சு கடத்தல் போட்டு தாளிச்சு சாப்பிடலாம்.
ஆ இருக்கு.
அடுத்து சம்பளம் போடுறதுக்கு அப்படியே போடலாம். இந்த மாதிரி இது வேற பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது புடு புழுப்பொடி எல்லாம் பேக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க.
வேணுமா?
நாங்க டின்ல அடிச்சு வச்சுக்கிறோம்.
ரைட் ரைட்.
எந்த சொன்னா வெளிநாட்டு போறாங்க கூட விரும்புறது அப்படிதான்.
கொண்டு ஒய்சி இது பார்க்க நல்லா அழகா டிஃப்ரெண்டாக இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு.
நீட்டா பேக்கிங் நீட்டா இருந்தா
இப்படி நல்லா லோகோ இதுதான் ஜெகதாஸ்.
நல்ல லோகோ உண்டு.
அது எங்களோட தமிழண்ட தமிழ் விவசாயின்ற ஒரு லோகோ மாதிரி தான் அந்த லோகோ வடிவமைச்சு வைக்கிறோம்.
அடுத்து பழைய கால தாக்களை அப்படியே கருவாட்டு கடை அந்த அந்த லோகோ காட்டி
ம் ம் பாருங்க, ஒரு த தலப்பா கட்டின ஒரு சைவக்காரால் நல்லா மீசியோட.
இத இது பிணைஞ்சு சாப்
நீங்க வந்து இப்ப அந்த எங்களோட சத்திர சந்தை சிக்கல் சந்தை தெரியும். அது வந்தீங்கன்னா இதுல மூன்றாவது கடையா, இட பக்கம் என்ன? இந்த பக்கம் மூன்றாவது கடையா இந்த லோகோவோட இருக்கும் பாருங்க. ஜெகதாஸ், ஜெகதாஸ் கருவாட்டு கடை.
அதே இது இது பிணைஞ்சு சாப்பிடுறோமா கூழ் காய்ச்சறதுக்கு புட்டு வைக்கிறதுக்கு அதான் இன்னும்.
ரைட் ரைட்
இது பச்சைமா, இது அவிச்சமா.
ரைட். இது என்ன விலை? என்ன விலை?
இது ரெண்டுமே ஒரே விலை கொடுத்துடலாம்.
ஆ விலை போட்டிருக்கேண்ணா
இதை போட்டு பாருங்க, எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா.
ஐம்பது ரூபா. ரைட்டு.
இது ரெண்டுமே எழுநூறுவா போட்டு.
இறால் இருக்கு, நெத்தலி இருக்கு, ஒடியல் மாதிரி இருக்கு. அது மாதிரி வேறு நிற்கிற பார்க்கணும்டா.
வேற வடகம், வேப்பம்பு வடகம்
வடை ஆ வடை வேப்பு வடம் இருக்கு.
பாரு. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டிசைன்ல இதுக்கு பின்னுக்கு வேப்பம்பு
வேப்பு இந்த வேப்பு ஒரு நல்லா இருக்கு பார்க்க. ஒரு லேபிள் டிசைனிங்கே நல்லா தான் இருக்கு பார்க்க. ஜெகதாஸ் என்டர்பிரைஸ் jaffna. ம் வடம் நல்லா பாருங்க, சீல் பண்ணிருக்காங்க வேணாம்.
உள்ள சீல் பண்ணிட்டு பாத்தீங்க திறந்து காட்டு.
ரைட்டா பாருங்க, இப்படி வந்து உங்களுக்கு வந்து ஓ நல்ல ஒரு சீலோட
வெளிநாட்டை கொண்டு வராங்க கூடுதலா விரும்புறது சுத்தமா இருக்கிற அந்த நீட்டா செய்திக்கிறாங்களான்னு தான் பாக்குறேன்.
நம் ம் இந்த தயாரிப்பு
அவங்களுக்கா மட்டும்தான் ஐட்டம். எனக்கு தெரிஞ்சது கடல்ல இருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு வராங்க. பேக்கிங்ல வைக்க வந்து பேக்கிங் லக்கேஜ் அமர்த்து படைக்க வெடிக்குது.
படிக்கும்.
வெடிச்சு சாப்பிடுப்பல அந்த அது அந்த இதுக்காக மட்டும்தான் டின்ல இன்றைக்கு இப்ப மூடிய திறந்தாங்க உள்ள இது அடிச்சிருக்கு.
ம் இப்ப வடை இது மட்டும் தான் போறீங்களா? வேப்பம் வடை மட்டும் தான் போறீங்களா?
வெப்பம் போல மட்டும் தான் கூடுதலா ஓடுறது. இந்த வாழைப்பழ செய்யறாங்க, அது பெருசா இந்த ஓட்டம் இல்லாதனால எடுக்கல, தான் முடிஞ்சுது.
ஆ ஆ ஆ பாருங்க, வடை நீட்டை பாருங்க அப்படி ஒரு டஸ்ட் எல்லாம் நல்லா பார்க்க நல்லா பக்காவா இருக்குது. இது என்ன விலை? இது வந்து ஆயிரத்தி நூறு ரூபான்னு போட்டிருக்கு.
ஆயிரத்தி நூறு ரூபா குறைச்சு கொடுக்கும்.
ஆ கொடுத்துக்குவீங்க. ரைட். இது வந்து கால் கிலோ இல்லாம எல்லாத்துக்குமே கால் கிலோ தேங்காய் பைய.
அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா மன்னார் ஒடியல்
இதுக்கு வந்து இந்த தும்பு பெறா உரிச்சு.
தும்பெல்லாம் எடுத்து அப்படியே ரெண்டா கிழிச்சு போட்டுக்கிறாங்க. மன்னார் ஒடியல்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ Right right. ஆ
சரியா? அடுத்து இது இஞ்சத்தையா ரவுண்ட் ரவுண்டா வெட்டினது.
ஆ சீவல் சீவின மாதிரி வச்சாங்க.
சீவல் சீவல்
ரைட்டு.
இதுக்கு பின்ன பெனமரம் எல்லாம் போட்டு
ஒடியா சிப்ஸ் நல்லா டிசைன் நல்லா இப்போ நீங்கள் பைக் நல்லா டிசைன் பண்ணிக்காங்க. சரி, இது வந்து ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா. இது வந்து ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா எல்லாம் குறைச்சு போட்டுட்டாங்க.
இது வந்து இதுக்கு ஒடியல்.
மாசி மாசி இதுவும் நாங்க தான் அடிக்கிறோம்.
ஆ ஒரு கிலோ மாசி. ஆ ஆ மாசி கருவாடு.
ம் இதுல அரை கிலோ முறையில இருக்குது தெரியும்.
ஆ
இருக்கு. இது அரை கிலோ, இது ஒரு கிலோ.
ரைட் ரைட் ரைட். மாசி கருவாடு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. இது கொஞ்சம் குறைச்சி போடுவீங்க என்ன?
இந்த மாசி இருக்குல்ல, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சுக்கிறோம். இது மூவாயிரத்தி எண்ணூறு அடிச்சுக்கிறோம். இது வந்து மூவாயிரத்தி நூறு மூவாயிரத்தி எண்ணூறுவா கடைசி கொடுக்குறோம். இது வந்து ஆயிரத்தி எழுநூறுவா கடைசி கொடுக்குறோம்.
சரி
சரியா? லோக்கல் ஐட்டம் இருக்கு, அதுல அது நல்லா விலை குறைவு.
சரி.
இது வந்து நாங்களே மாசி எடுத்து மாலதியில இருந்து மாசி எடுத்து அடிச்சு பேக் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ மாலை தான் பாருது, மாலை வந்து.
மாலதி மாசி மட்டும்தான்.
ஆ ஆ
வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க வந்து மாசி கொஞ்சம் தரம் குறைவா இருக்குன்றாங்க.
ஆ
அதனால அந்த பிரச்சனையால மட்டுமே நாங்க இந்த மாசி எடுத்து செய்து வச்சுக்கிறோம்.
சரி சரி.
நிறைய பாத்தீங்கன்னு சொன்னா கூனிறால் இருக்கு.
ஆ
கூனிறால் ரெண்டு சைஸ்ல இருக்கு.
ஆ ம்
இது கொஞ்சம் பெரிய கூனி, இது கொஞ்சம் சின்ன கூனி. ரெண்டு கூனி பாருங்க.
பாருங்க அப்படி கூனி இறால் சொல்லி கூனி இறால்.
பெரிய கூனி சின்ன கூனி. மண் டஸ்ட் எதுவுமே இருக்காது.
ம் ம் இந்த விலை வந்து ஆயிரத்தி நூறு ரூபா. இதுவும் ஆயிரம் ரூபா. இப்படி நிறைய பக்கம் நீங்க வந்து இவன் ஓன் ப்ராடக்ட், அதாவது சுத்தமான தரமான தயாரிப்பா இந்த ஓன் ப்ராடக்ட் தான் செஞ்சு வைக்கணும்.
இதில் இதில் தம்பல்கள், வரையல், வெள்ளைக்கறி, சுண்டல் எல்லாத்துக்கும் பாவிக்கலாம். அடுத்த மட்டி கருவாடு ஒன்று இருக்கு.
மட்டி.
கடல் சிப்பிக்கு என்ன எடுப்பாங்க?
ஓ ஓ, மட்டி தெரியும், மட்டி. அந்த மட்டி அங்க என்ன?
புங்குடுதீவுல என்ன எடுக்கிறாங்க? புங்குடுதீவு மட்டி தீ பக்கம் ஒரு ஒரு சிப்பியை எடுத்து உடைச்ச தசையை எடுத்து வடிவா காய போட்டு ஆஹ்
ஆ ரைட் ரைட்டா. ஓ, இந்த காலா காலா மாரி சிப்பி எடுப்பாங்க. அது ஃபுல்லா சின்ன மட்டி. அது உண்மையா உடனே சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த க- கறி சாப்பிட எ- எடுக்கிறது நல்லா டேஸ்டா இருக்கும்.
இல்ல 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 அதை அவிச்சா அவிச்சுதான் அந்த மட்டி தசையை வழியா எடுக்கு. எடுத்து வடிவா காய
அதுலயே கூடி கருவாடு எடுத்து இருப்பாங்க. இப்ப மட்டி கருவாடு பாருங்க, எத்தனை விதமான கருவாடு, மீன், இறால், கனவை, அப்படி எல்லாத்துலயுமே. அதை விட மட்டிலையும் கூடி இங்க கருவாடு எடுத்து இருக்கு.
நண்டுல கூட நண்டு நண்டு
நண்டு கேள்விப்பட இல்லை.
நண்டு கருவாடு இது வரைக்கும் போடல. நண்டு இங்க இறங்கினோன்னு வெளிநாட்டுக்கு ஏத்திடுவாங்க.
ம்.
அதானே.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா நெத்தலி ஐட்டம் இஞ்சால இம்போர்ட் ஐட்டம்.
ஆ, பாக்கெட்லயும் இருக்கு.
அப்படியே ஒரு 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 நெத்தலிகள் இருக்குது.
இது என்ன நெத்தலி?
இது வந்து தாய்லாந்து, தாய்லாந்து நெத்தலி பேக் பண்ணியிருக்கு.
தாய்லாந்து நெத்தலியா?
இது கொழும்பு நெத்தலி.
ரைட்.
இது கொஞ்சம் உப்பு கூட. அடுத்த ஊர் நெத்தலி இஞ்சால இருக்கு. சாமான் முடிஞ்சு இனி தான் பேக் பண்ணுவோம்.
சரி சரி.
இது ஊர் நெத்தலி. அடுத்த மாசிலேயே கொஞ்சம் தரம் குறைஞ்சதும் இருக்கு. இது கிலோவே ரெண்டாயிரம் தான் போகுது. ம் கிலோ ரெண்டாயிரம் போகுது.
மாசி கருவாடு விலை குறைஞ்சது. Right right.
தரமும் குறைவு.
மாஸ்
தரத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் மாறுமா?
தரத்துக்கு விலை விலையை பார்த்தா தரம் குறையும். விலையை பார்க்காத சாமான் எடுத்தா தரமான சாமான் எடுக்கலாம்.
அப்ப இந்த மாசி கருவாடு,
டேஸ்ட்டுகள் என்ன மாதிரி இருக்கும்?
டேஸ்டுகள் அந்த ஐட்டம் ஓகே.
ஆ
அதோட ஒப்படைக்கு இதுகள் எடுக்க தரம் குறைஞ்சது கொஞ்சம்.
ஓ
ம், மாசி கருவாடு ஃபுல்லா மாலையில தான் மாறும் எல்லாமே.
அடுத்த மாலையில நம்ம அடுத்த இன்னொரு ஐட்டம் இருக்கு, கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே.
ஆ,
இதுவும் ஓகே.
ஆ ஆ.
அடுத்த மாசி சோண்டு.
இப்படி இந்த ஒரு கம்பெனி இருக்கு, இதுவும் ஓகே, பரவாயில்ல.
ம், இது ஒரு கிலோ வேணா.
பரவாயில்ல. இது இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டு தரலாம்.
என்ன விலை இது?
மற்ற இதே பாருங்க, இது அதுல அரை கிலோ.
இன்னும் ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அதை பார்ப்போம்.
அடுத்த மாசி சம்பல்,
மாசி சம்பல்.
அதுல இது ஒரு கிலோ. இது ஒரு கிலோ சம்பல்.
ஒரு கிலோ மாசி சம்பல்.
இது ரோஹிணின்னு சொல்லி கிளிநொச்சியிலேருந்து வருது.
ரோஹிணி உற்பத்தி ரெண்டு பேர்ல. ஆ ரைட்டா.
இது ரங்கினின்னு சொல்லி குருநாகல்லேருந்து வருது.
ரைட். உங்களோட இருக்கு, அதோட வேற ப்ராடக்ட்டும் எடுத்து வைக்கிறீங்க என்ன? ரைட்டு ரைட் ரைட்டா.
என்னோட கம்பெனி இருக்குது. அடுத்து இது வந்து சொன்னா இங்க யாழ்ப்பாசின்னு சொல்லி யாழ்ப்பாணத்துல தயாரிக்குது.
இப்படி நிறைய விதமான.
ஒன்னொன்னு ஒரு ஒரு ருசியில இருக்கு.
ரைட்.
நிறைய நீள ஒரு கிலோ, அடுத்தது அரை கிலோ கால் கிலோ வந்து இருக்கு இந்த சம்பல்.
சரி சரி.
இது அரை கிலோ
அதே அதே இதுல அரை கிலோ பாக்கெட்டு.
அரை கிலோ
அரை கிலோ வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வருவேன்.
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் வருமா? அரை கிலோ பாக்கெட் வந்து ஆயிரம் ரூபா. ப்ரௌன்ஸ் இறால் சம்பல், மாசி சம்பல்.
ரைட்.
அடுத்த பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய், நெல்லி கிராஸ், சோளக்கட்டி நெல்லி, டிஎஸ்பி
அதனால அந்த விஎஸ்பி ஒரிஜினல் ஆனைக்கோட்டை, ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய். யாழ்ப்பாணத்துல உள்ள அந்த விஎஸ்பி நல்லெண்ணெய் தான் நல்ல பேர் இருக்கு. அதாவது பிள்ளை பெத்தாக்கள், மற்றது பூப்பினி, அதாவது வயது வந்த பிள்ளைகள் எல்லாமே தான் பண்ணி கொடுக்குறது. ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய் கிட்ட ஒரு தனி பேர் இருக்கு. இந்த நல்லெண்ணெய் ஆ நெல்லிக்கோசம் தோலைக்கட்டி தான் எல்லாருமே இதான் விரும்பி வேண்ட கூட.
சோளக்கட்டி சோளக்கட்டி நெல்லியும் கொஞ்சம் பெரிய சோளக்கட்டி
அது மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டுல இந்த வாராக்கள் கூட அப்படி கடையில தேடி திரிவ கூட இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கருவாடு மட்டும் இல்லாம ஒரிஜினல் நெல்லிக்கோஸ் நல்லெண்ணெய் எல்லாமே கிடைச்சு வந்துருது. ஆ பனங்கடி கூட்டான், ஒரிஜினல் பனங்கடி கூட்டான் இருக்கீங்க. இது என்ன வெளில சொல்றது?
இதான் ஒரிஜினல்.
ஆ ஒரிஜினல்.
சீனி கலப்படம் எதுவுமே இருக்காது.
ஆ ஆ பாருங்க, பனங்கட்டி கூட்டான் இருக்கு.
இதுல லைட்டா சீனி சுகர் கலந்து
பாக்ஸ் ஒரு சதுர இதுல இருக்கு. அது மாதிரி இப்படி எங்களோட ஓலைப்பட்டியில் அடிச்சு வர மாதிரி ஒரிஜினல் பனங்கட்டி கூட்டான் இருக்கு. அது மாதிரி புழுக்குடியில் மா இருக்கு. என்ன
அது பேக்கிங்லேயும் இருக்கு, டின்லேயும் இருக்கு. இதுகள் பேக்கிங்லேயும் இருக்கு.
புழுக்குடியில் மா அரை கிலோ வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா.
இதுகள் பேக்கிங்ல எல்லா ஐட்டம் பேக்கிங்லேயும் இருக்கு, டின்லேயும் இருக்கு.
ரைட் ரைட்
பேக்கிங்லேயும் தரலாம், டின்லேயும் தரலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதில் தரலாம்.
சரி, சீவல் ஒடியல் இப்படி எல்லாமே இங்கே கிடைச்சாங்க.
அது டேஸ்டின்னு சொல்லி நெல்லிக்கிற கம்பெனி
டேஸ்டி, அதாவது தோலைக்காட்டி விரும்புறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான டேஸ்டி என்ற பேர்லையும் நெல்லிக்கிறதுக்கும் உங்களுக்கு எது தேவையோ அது வேண்டாம். ஓகே, இதுல வந்து உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் காட்டிப்பேன். இதெல்லாம் இப்போ நம்மளா வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா அவள் வேண்டும் நீங்க அதில் பார்த்து இல்லாமல் அப்படியே இருக்குமா?
இப்போ பார்த்துக்கலாம்.
அது என்ன சொன்னாங்க? தேவை போட்டு தேவையான சாமான்.
இல்ல எங்கட நம்பர் ஒன்று இருக்கு, அந்த நம்பரை தர்றோம்.
ஆ
அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி என்னென்ன சாமான் வேணும்னு சொல்லி இருந்தா நாங்க அதெல்லாம் வெயிட்லாம் போட்டு பார்சல் வெயிட்டையும் போட்டு உங்களை பில்லோட அனுப்புவோம். அது ஓகேன்னு சொன்னா நீங்க காசு போட்டு அக்கௌண்ட்ல காசு போட்டு விட்டீங்கன்னா நாங்க அந்த பார்சல் அப்படியே அனுப்பிவிடுவோம். எத்தனை நாள்ல வே வேணும்னு சொல்லி அனுப்பி
சரி, அதுக்கு ஒரு நம்பர் நீங்க வாட்ஸ்அப்ல சொன்னீங்கன்னா வெளிநாட்டுக்கு போன கொடி எங்கடாக்கள் வந்து யாழ்ப்பாணத்து கரைத்தூள், யாழ்ப்பாணம் மிளகாத்தூளுக்கு வந்து ஒரு ஃபேமஸ் இருக்கு.
ருசி
திரும்பி வந்தா இதான் செய்துட்டு போறோம். வெளிநாட்டு வாடகை கூடி ஒரு அஞ்சாறு கிலோன்னு சொல்லி இதான் செய்துட்டு போற கூட போறதே இல்லை வந்து வராங்க.
தோல் இல்லாம போறதே இல்லை ஒரு நாள்.
அந்த வேலை வந்து இங்க வந்து நல்ல ஒரு மிளகாத்தூள் இருக்கு. என்ன மாதிரி இது, என்ன விலை, என்ன மாதிரி உங்களுக்கு சொல்லுங்க அது.
கருத்தூள் இது நாங்க தான் எடுத்து செய்யறோம். நாங்க செஞ்ச வீட்டுல வச்சுதான் செய்யறது.
ஆ ஆ ஆ
ஒரு சில வீட்டை வச்சு செய்யறாங்க. இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறோம். சரியா? நல்ல நம்பர் ஒன் மிளகா, நல்ல பொஸ்க் இதுலேயே இருக்கு. ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறது. நான் உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா ட்ரெஸ்ஸில் போட்டு தரலாம்.
சரி, இது வந்து என்ன அளவுல கிடைக்குது? அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ, மூணு கிலோ
அரை கிலோ அரை கிலோ மட்டும் தான் வச்சிருக்கோம்.
அரை மட்டும்தான் இருக்கு. ரைட்டா?
அது தேவையான அரை கிலோ கொண்டு போனா வெளியில முடியாது.
அரை கிலோ விட வேண்டி போடலாம், மூன்று நாள் வேண்டி போடலாம், ஒன்றரை கிலோ அப்படி வேண்டி போடலாம்.
ஓ ஒரேடியா பெரிய சின்ன அடிச்சாலும் பிரச்சனை லக்கேஜ் கொண்டு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான்.
அடிச்சா ம் ம் உடைச்சிட்டு அது பாவனை உங்களுக்கு தேவையான அளவுக்கு உடைச்சி பாவிக்கலாம். இது என்ன சொல்றீங்க?
அரை கிலோ மட்டும்தான் ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறது உங்களுக்கு ஆயிரத்தி நூறு குறைச்சி
ஆயிரத்தி சரி.